Friends, Aaha Kalyanam upcoming எபிசோடுக்காக அதிரடியான ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரோமோட தேதி 19 to 22 ஆகஸ்ட்னு போட்டிருக்காங்க. ப்ரோமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, இன்னைக்கான எபிசோட்டை கொஞ்சம் காட்டியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தோன்னா எல்லாரும் வீட்டில் இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் பிரபா வந்து நான் விஜயை டிவைஸ் பண்ணலான்னு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டு எல்லாருமே அதிர்ச்சி ஆகிறாங்க. கோடீஸ்வரி வந்து நீ என்ன பேசுறேன்னு தெரிஞ்சு தான் பேசுறியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சூர்யாவும் மகாவும் பிரபாவை தனியாக கூட்டு போய் என்னென்னமோ பேசி பார்க்குறாங்க. இப்போ தான் நான் விஜயை நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி கையெடுத்து கும்பிட்டு அங்கேருந்து போயிட்டாங்க. அதை நம்ம இன்றைக்கான எபிசோடில் பார்த்தாச்சு. அதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்க வந்து பேசிட்டு போனதுக்கப்புறம் கிச்சனில் விஜய் இருக்காரு. அங்கே போய் கோடீஸ்வரி பிரபா என்ன கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் வந்து டிவைஸ் கொடுத்துட வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா பிரபா வந்து ரொம்ப கோவமாக போயிட்டு இருக்கும்போது சூர்யாவும் மகாவும் பிரபாவை கூப்பிட்டு உனக்கு ஏதாவது யோசனை இருக்கா, உனக்கு ஒன்று ஒரு விஷயம் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்புறம் தான் அனாமிகா உண்மையிலுமே கர்ப்பமாக இருக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் விஜய் வந்து அப்படி பழகிக்கிட்டு இருக்காரு. உனக்கு போய் நாங்கள் தப்பானதை நாங்கள் நினைப்போமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறத அனாமிகா கீழேருந்து கேட்டுறாங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.